நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கீழ்ப்பாலூர் கிராமத்தில் கொதிக்கும் எண்ணெயில் வெறும் கைகளால் வடை எடுக்கும் நிகழ்வு. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் அடுத்த கீழ்ப்பாலூர் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி அம்மன் ஆலயத்தில் 11ஆம் ஆண்டு தைப்பூச திருவிழா கோவில் நிர்வாகி பழனிசாமி தலைமையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு அதிகாலை முதலே சிறப்பு அலங்காரங்கள், அபிஷேகங்கள் நடைபெற்று வந்த நிலையில் தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் இவ்விழாவின் முக்கிய நிகழ்வாக கொதிக்கும் எண்ணெயில் வெறும் கைகளால் பழனிசாமி மற்றும் பரமசிவம் ஆகியோர் வடை எடுத்தல், காவடி எடுத்தல், தீ மிதித்தல் உள்ளிட்ட பல்வேறு தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றினர். அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.